வருகிற ஜூலை 1ஆம் தேதி முதல் மத்திய அரசு விதித்துள்ள GST வரி அமலுக்கு வரவிருக்கு. சினிமாவுக்கு 28% GST வரி விதிக்கப்பட்டிருக்கு. இதனால திரையரங்குகள்ல டிக்கெட் விலை உயரும் அப்படிங்கிற அச்சமும் நிலவிட்டு வருது. அதை தொடர்ந்து cinema உலகமும் பெரிதும் பாதிக்கப்பட இருக்கிறதா கமல் கூறியிருக்காரு. இது குறித்து இன்று சென்னையில அவர் அளித்த பேட்டியில மத்திய அரசு விதித்திருக்கும் GST வரியால திரைப்படத்துறை பெரிதும் பாதிக்கப்படும். cinema சூதாட்டம் போன்றது அல்ல. cinema என்பது ஒரு கலை. திரைத்துறையை நம்பி ஏராளமானவங்க இருக்காங்க. சினிமாவை சரியாவும் தவறாவும் பயன்படுத்திய அரசியல்வாதிங்க இருக்கிறாங்க. இந்த நிலையில GST வரியை தேசிய அளவுல வெளியிடப்படும் பாலிவுட் படங்களுக்கு நிகராக மாநில அரசுகளுக்கு விதிக்க கூடாது. அதே நேரத்துல ஹாலிவுட் படத்திற்கு நிகரா இந்திய சினிமாவுக்கு GST வரி விதிப்பும் சரியல்ல. இதனால வேற்றுமையில ஒற்றுமை என்ற இந்தியா கலாச்சாரம் பாதிக்கப்படும். பிராந்திய மொழி படங்களோட வளர்ச்சியும் பின்தங்கிவிடும். பிராந்திய மொழி படங்கள் தான் இந்தியாவோட பலம். எனவே cinema டிக்கெட்டுக்கு 28% GST வரி விதிக்கும் முடிவை கைவிடுறத பத்தி மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும். டிக்கெட் மீதான GST வரியை 12% குறைக்க நிதி மந்திரி நடவடிக்கை எடுக்கணும். வரியை குறைக்கலனா cinema விட்டு விலகுவேன். இந்த அளவிலான GST வரியை இந்தி திரையுலகம் ஏற்றாலும் நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.